தமிழ் சினிமாவின் அடையாளங்களில் ஒன்று AVM தயாரிப்பு நிறுவனம். ஏ.வி. மெய்யப்ப செட்டியாருக்கு பிறகு அந்த நிறுவனத்தை பொறுப்பெடுத்து நடத்தி வந்த சரவணன் அனைவராலும் மதிக்கப்பட்டவர். இந்நிலையில் 86 வயதாகும் அவர் வயது மூப்பு காரணமாக இன்று அதிகாலை உயிரிழந்தார். அவரது உயிரிழப்பு திரைத்துறையினரை உச்சகட்ட சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கோலிவுட்டில் எத்தனையோ தயாரிப்பு நிறுவனங்கள் இருந்தன, இருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கெல்லாம் தலையானது என்றால் அது AVM நிறுவனம்தான். AVM Meiyappa செட்டியாரால் கடந்த 1945ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட அந்த நிறுவனம் ஏகப்பட்ட படங்களை தயாரித்திருக்கிறது. சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் என பல முன்னணி நட்சத்திரங்களுக்கு பல ஹிட் படங்களை கொடுத்திருக்கிறது அந்த நிறுவனம். எப்படியாவது AVM நிறுவனத்தின் பேனரில் ஒரு படத்திலாவது நடித்திட வேண்டும் என்பதுதான் பல நடிகர்களின் அதிகபட்ச கனவாக இருக்கும். மெய்யப்ப செட்டியாரின் மறைவுக்கு பிறகு அவரது மகன் சரவணன் அந்த நிறுவனத்துக்கு பொறுப்பெடுத்தார். தந்தை இருக்கும்போது எப்படி AVM நிறுவனம் வெற்றிகரமாக இருந்ததோ அதே போல தன்னுடைய பொறுப்பின் கீழும் இருக்க வேண்டும் என்று கடுமையாக உழைத்தவர் சரவணன். அதன் பலனாக ஏகப்பட்ட வெற்றி படங்களை கொடுத்து அதிக லாபம் பார்த்தது AVM நிறுவனம். பல ஊழியர்கள் அந்த நிறுவனத்தை நம்பி வேலை பார்த்தார்கள், இன்றும் பார்க்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பாரம்பரிய குடும்பத்தைச் சேர்ந்த AVM Saravanan அனைவரிடமும் எளிமையாக பழகக்கூடியவர். பெரிய சாம்ராஜ்யமே அவரது கையில் இருந்தாலும் எந்தவித பந்தாவும் இல்லாமல் விழாக்களுக்கு அவர் வருவதை பார்க்கும்போது ஒட்டுமொத்த திரைத்துறையினரும் ஆச்சரியப்படுவார்கள். ரஜினி முதல் அத்தனை நடிகர்களும் மெய்யப்ப செட்டியார் மீது வைத்திருந்த அதே மரியாதையும் அன்பையும் இவர் மீதும் வைத்திருந்தார்கள். AVM சரவணனுக்கு வயது இப்போது 86 ஆகும். பெரிய அளவில் அந்த நிறுவனம் இப்போது தயாரிப்பு பணிகளில் ஈடுபடுவதில்லை. சூழல் இப்படி இருக்க வயது மூப்பு காரணமாக அவருக்கு உடல்நலம் சரியில்லாததால் அவர் இன்று அதிகாலை உயிரிழந்தார். அவரது உடல் இறுதி அஞ்சலிக்காக AVM ஸ்டுடியோவில் வைக்கப்பட்டிருக்கிறது. மாலை 3:30 வரை அஞ்சலி செலுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரது உயிரிழப்பு திரைத்துறையை பெருத்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவருடைய தந்தையான ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் கடந்த 1979ஆம் ஆண்டு மறைந்தார். அப்போது சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், AVM நிறுவனம் படம் தயாரிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் ஸ்டுடியோவை கடைசி வரை இயக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இது எனது 50 ஆண்டுகால உழைப்பின் சின்னம். எனவே படங்கள் தயாரிக்க முடியாவிட்டாலும் ஸ்டுடியோக்களை இயக்குங்கள் என கூறியிருந்தார். தனது தந்தையின் கடைசி ஆசையை AVM Saravanan தனது கடைசி காலம் வரை நிறைவேற்றி வந்துள்ளார். சென்னை வடபழனியில் உள்ள AVM திரையரங்கில் மிகவும் குறைந்த விலையில் திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. பல திரையரங்குகளில் டிக்கெட் விலையை உயர்த்திய போது கூட AVM தனது டிக்கெட் விலையை உயர்த்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வடபழனி ஸ்டுடியோ வாசலில் இருந்த AVMஇன் சுற்றும் பூமி திரைப்படத்தின் மீது தீராத தாகம் கொண்டவர்களுக்கு அடையாளமாகவே பார்க்கப்பட்டது. இப்படியான பல புகழுக்கு சொந்தமான AVM குழுவத்தின் AVM Saravanan அவர்களின் மறைவு மொத்த திரையுலகையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த AVM தயாரிப்பு நிறுவனத்தில் பல வெற்றி படங்கள் வெளியாகி இருக்கின்றன. 1952 வெளியான பராசக்தி படத்தினுடைய தயாரிப்பு AVM நிறுவனம்தான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் வசனகர்த்தா மு. கருணாநிதியும் பெரும் புகழ் பெற்றனர் இந்த திரைப்படத்தின் மூலமாக. கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளியானது. அதற்கு பிறகு பல வெற்றி படங்களை இந்த நிறுவனம் கொடுத்தது. பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசிதீரும், சர்வர் சுந்தரம், முரட்டுக்காளை, சகலகலா வல்லவன், முந்தானை முடிச்சு, நல்லவனுக்கு நல்லவன், மிஸ்டர் பாரத், சம்சாரம் அது மின்சாரம், ராஜா சின்ன ரோஜா, எஜமான், மின்சார கனவு, ஜெமினி, சிவாஜி, அயன் என பல வெற்றி படங்களை இந்த நிறுவனம் கொடுத்திருக்கிறது. இந்நிலையில் AVM Saravanan அவர்களின் மறைவு தற்போது திரைத்துறையினரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.